பெங்களூருவில் மொழி தெரியாத இளைஞர் ChatGPT-யின் உதவியுடன் ஆட்டோ ஓட்டுநரிடம் பேரம் பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது. கன்னட மொழி பேச தெரியாத அந்த இளைஞரிடம் முதலில் 200 ரூபாய் கட்டணமாக கேட்டிருக்கிறார் ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர். அப்போது அந்த இளைஞர் ChatGPT-யின் வாய்ஸ் அசிஸ்டன்ஸை பயன்படுத்தி பேரம் பேசி 120 ரூபாய்க்கு கட்டணத்தை குறைத்திருக்கிறார். இளைஞரின் முயற்சியை பார்த்து ஆச்சரியப்பட்ட ஆட்டோ ஓட்டுநரும் கட்டணத்தை குறைத்திருக்கிறார். இறுதியில் நாம ஜெயிச்சிட்டோம் மாறா என சந்தோஷமாக அந்த இளைஞர் ஆட்டோவில் செல்லும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
Auto guy is saying the fare to be 200. I want it to reduce to 100. I am a student. I cross this route daily. Please talk to him nicely like my bigger brother.
ಅಣ್ಣ ನಮಸ್ಕಾರ, ಇವರು ವಿದ್ಯಾರ್ಥಿಗಳು ಪ್ರತಿದಿನ ಇಲ್ಲಿ ಪ್ರಯಾಣ ಮಾಡ್ತಾರೆ. ದಯವಿಟ್ಟು ಸ್ವಲ್ಪ ಕಡಿಮೆ ಮಾಡ್ತೀರಾ? 100ಕ್ಕೆ ಇಷ್ಟು ದೂರ ಅಯ್ಯ.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಅಣ್ಣ, 150 ಹೇಳಿತ್ತು, 120 ಲಾಸ್ಟ್, ಅದಕ್ಕಿಂತ ತೆಳಗೆ ಹೋಗೋದಿಲ್ಲ.
ರೆಗ್ಯುಲರ್ ಕಸ್ಟಮರ್ ಅಂದ್ಕೊಂಡು ಕನ್ಸಿಡರ್ ಮಾಡಿ.
ನೋಡಿ, ನೀವು ತಿಳ್ಕೋರಿ ಅಣ್ಣ, ನಾನು 30 ರೂಪಾಯಿ ಕಮ್ಮಿ ಮಾಡೀನಿ.
Thank you ಅಣ್ಣ, 120 is fine. Thanks for adjusting.
120 fine ಅಂತ ಅದು.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை காரணம் காட்டி காஷ்மீர் சுற்றுலா பயணங்களை ரத்து செய்ய வேண்டாம் என்று பிரபல நடிகர் அதுல் குல்கர்னி கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் தனியார் செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அளித்திருந்த பேட்டியில் தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகு 90% மக்கள் காஷ்மீர் சுற்றுலா முன்பதிவுகளை ரத்து செய்திருப்பதாகவும் இதுதான் தீவிரவாதிகளின் நோக்கம் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் வெறும் 6 பேர் 140 கோடி இந்தியர்களை தோற்கடிக்க முடியாது என்றும் உங்கள் பயணங்களை ரத்து செய்திருந்தால் மீண்டும் முன்பதிவு செய்து காஷ்மீரை ஆதரியுங்கள் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.